ஒரு சிறிய கிராமத்தில் விவேகமான ராமசாமி தாத்தா வாழ்ந்து வந்தார். அவர் எப்போதும் தன் பேரன் ராஜாவுக்கு நல்ல கதைகளையும் அறிவுரைகளையும் சொல்வார். ஒரு நாள் ராஜா மிகவும் சோகமாக தாத்தாவிடம் வந்தான். தாத்தா, நான் ஒரு முக்கியமான போட்டியில் தோற்றுவிட்டேன் என்று புலம்பினான். அவனுக்கு ஒரு கதையைச் சொல்ல ஆரம்பித்தார் தாத்தா. ஒரு மன்னன் இருந்தான். அவனுக்கு ஒரு அழகான குதிரை இருந்தது. ஒரு நாள் குதிரை காணாமல் போனது. கிராம மக்கள் அனைவரும் மன்னனிடம், இது ஒரு கெட்ட சகுனம் என்றனர். அந்த குதிரை பல காட்டு குதிரைகளுடன் திரும்பி வந்தது. மக்கள், இது ஒரு நல்ல சகுனம் என்றனர். மன்னனின் மகன் அந்த காட்டு குதிரைகளில் ஒன்றை சவாரி செய்யும்போது கீழே விழுந்து காலை உடைத்துக் கொண்டான். மக்கள் மீண்டும், இது ஒரு கெட்ட சகுனம் என்றனர். சில நாட்களில் போர் வந்தது. இளைஞர்கள் போருக்கு அழைக்கப்பட்டனர். ஆனால் மன்னனின் மகன் மட்டும் வீட்டிலேயே இருந்தான். மக்கள், இது ஒரு நல்ல சகுனம் என்றனர். கதை முடித்த தாத்தா ராஜாவை பார்த்து புன்னகைத்தார். ஒரு நிகழ்வின் உண்மையான விளைவுகள் காலப்போக்கில் தான் தெரியும். தோல்விகள் கூட சில சமயங்களில் பெரிய வெற்றிகளுக்கு வழிவகுக்கும்.